ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இங்கே பாருங்க, ஜுவல்ஸ் வீடியோ தான் பார்க்க போறீங்க. நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு ஜுவல்ஸ் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அது அந்த வீடியோ வந்து நான் லாங் வீடியோவாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் இப்போ வீடியோ போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக ஐம்பொன் தான், சரிங்களா? இது வந்து ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு ஆரம், ஒரு ஒட்டியானம் பாருங்கள். இது வந்து விற்பனைக்கு கிடையாது, இது வாடகைக்கு தான். வாடகைக்கு ஒரு நாள் வாடகைக்கு ஆயிரம் ரூபா தான். இந்த ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வாங்கினவங்களுக்குலாம் தெரியும், இது ஆயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக தரவே மாட்டாங்க எங்கேயுமே. இது பாருங்கள், கைக்கு கட்டுறது, இதோட செட்டு கைக்கு கட்டுறது, கம்மல் பாருங்கள், இதோட செட்டு எல்லாமே செட்டாக எல்லாம் சேர்த்து தாங்க ஆயிரம் ரூபா ஒரு நாள் வாடகைக்கு. ஜடபில்லை எல்லாம் ஃபுல்லாக இது ஒரு செட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு தான் உங்களுக்கு தராங்க ஒரு நாள் வாடகைக்கு. வெளியில் நீங்கள் எங்கேயுமே ஆயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியாது. நானே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு வாடகைக்கு ஒரு செயின் கேட்டிருக்கேன், நெக்லஸ் செட்டு முடிஞ்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் வாடகை செட்டு தான். இது பாருங்கள் எத்தனை செட்டு இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து ஒட்டியனம், இதெல்லாம் சடப்பில்லை, இது கை கட்டுறது. உங்களுக்கு பாருங்கள் மூணு அடுக்கு, ஒரு நெக்லஸ்ஸு, ரெண்டாவது, மூணாவது. இது காதுக்கு நெத்திச்சுட்டி, சரிங்களா? இதுவும் வந்து வாடகை செட்டு தான். இதோட வாடகை வந்து ஒரு நாள் வாடகை எட்நூறுரூவா தான். உங்களுக்கு இவ்வளோ கம்மி விலையில ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்னோட சேனலை விளம்பரம் பண்ணுறேன், நீங்கள் கம்மியாக கொடுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுனால அவங்க வந்து இதை கம்மி ரேட்டுக்கு தான் ரெண்டையுமே சொல்லியிருக்காங்க. இந்த ரேட்டுக்கு யாருமே வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதையும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாடகைக்கு வாங்கிக்கலாம். ஃப்ரீ டெலிவரி தான், ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. டெலிவரிலாம் வந்து அனுப்பி விட்றதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான், காசு கிடையாது, வாடகை மட்டும்தான். அடுத்தது வந்து இதெல்லாம் விற்பனைக்குங்க. இங்கே பாருங்க, இதுதான் வந்து நேற்று நான் போட்டு முடிஞ்சா, இதுதான் வந்து நேற்று நான் போட்டு காட்டினது பார்த்தீங்களா, நல்லா இருந்துச்சுல்ல? இதெல்லாம் விற்பனைக்கு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆர்டர் பண்ணி இதை பார்த்தீங்கன்னா இந்த செட்டு இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு நீங்கள் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப ரொம்ப விலை கம்மி தாங்க, சூப்பராக இருக்குது. இது எல்லாமே பெங்களூர் கலெக்ஷனுங்க, எல்லாமே கோல்டு ஃபினிஷிங்கில் தான் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. சூப்பராக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மாங்காய் இலை போட்டது, மாங்காய் டிசைன் போட்டது சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு ஆரம், சரிங்களா? இதுக்கு செட்டு வந்து கம்மல் இல்லை, இவ்வளோ தான் செட்டு, பார்த்துக்கோங்க. அடுத்த செட்டு பாருங்கள், அதே மாங்காய் டிசைன் தான், இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதுவும் சூப்பராக இருக்குது பாருங்கள், டிசைன் ஸ்டோன் வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு. அதை விட இது கொஞ்சம் ரேட்டு கம்மி தாங்க. இந்த டிசைனை விட இந்த டிசைன் கொஞ்சம், இதை விட இது இரநூறுவா கம்மி தான். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரேட்டெல்லாம் ரொம்ப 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 கம்மி தாங்க. கடையிலலாம் இந்த ரேட்டுக்கு தரவே மாட்டாங்க. அப்படி இருந்திருந்தால் நான் வந்து இதை என் சேனலில் நான் விளம்பரம் பண்ணவே மாட்டேன். நானே கடையில் போய் விசாரிச்சிருக்கேன், ரொம்ப ரேட் அதிகங்க. இது ரொம்ப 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 கம்மி தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த செயின் போயிருந்தா இதுவும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
அடுத்து பாருங்க, இது அதை விட சூப்பருங்க. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நீங்கள் போட்டு போகலாங்க. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ஒரு செட்டு போட்டு போனீங்கன்னா அவ்வளோ கலக்கலாக இருக்கும். உங்க பாருங்க, இதுக்கு கம்மல் செட்டாக வந்து கம்மலும் கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்மையாக இருக்குங்க. இதில் வந்து நான் என்ன என் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு செட்டு நான் வாங்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்க, கண்டிப்பாக வாங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. நான் நல்லா இருக்கிறத வச்சு தான் என்னோட சேனலில் நான் விளம்பரம் பண்ணுறேன். கண்டிப்பாக வாங்குங்க, நம்பி வாங்குங்க. சூப்பராக இருக்குது டிசைன் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த ரேட்டுக்கு வந்து வெளியில் உங்களுக்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. இதோட ரேட்லாம் ரொம்ப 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 கம்மி தாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, இது பாருங்க, அரும்பு டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்க. இது சிங்கிள் பீஸ் தாங்க, இது சிங்கிள் பீஸ் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுவும் பாருங்க, சூப்பராக இருக்குது. அடுத்த டிசைன் பாருங்க. ஸ்டார்ட். இந்த டிசைன் பாருங்க, ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு, சூப்பர் டிசைனுங்க. இந்த கலெக்ஷன் வந்து எங்கேயுமே கிடைக்கல, நிறையா பேருக்கு கிடைக்கல. இது வந்து இது ஒரு கம்மல் ஒரு செட்டு, இந்த ஒரு பீஸோட ரேட் மட்டும் அதிகங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா இதோட ரேட்டு. சரிங்களா? ஒன் இயர் கேரண்டி இருக்குது. சூப்பரான டிசைனு, சின்ன பிள்ளைங்களுக்கு அழகாக லாங் செயின் ஒன்று போட்டு இங்கே பாருங்கள். அடுத்து பாருங்கள், இது எவ்வளோ அழகாக இருக்குது. அதை விட பாருங்கள், இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு லாங் செயின். இது எல்லாமே ஒன் இயர் கேரண்டி இருக்குங்க. பெங்களூர் கலெக்ஷன் தான், எல்லாமே ஒன் இயர் கேரண்டி இருக்குது. பாருங்க, இந்த ஒரு செயின் போட்டு இந்த ஒரு ஷார்ட் செயின் போட்டிங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும்ட்டு, சூப்பராக இருக்கும்ல, டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும் பாருங்கள். சிம்பிளாக அழகாக இருக்குங்க. அடுத்தது அட்டி பாருங்க, கழுத்துக்கு கம்மலோட. இதை நான் ஓப்பன் பண்ணியே காட்டுறேன். எல்லாருக்கும் இந்த அட்டி வந்து இந்த அட்டி எல்லாமே ஐமோன் டாலர் ஐமோன் தாங்க. கம்மலும் ஐமோன் தான். இதெல்லாம் வந்து நீங்கள் எத்தனை வருஷம் வச்சாலும் கருக்காது, எதுவுமே செய்யாது, அப்படியே இருக்கும். இந்த டாலர் அப்படி தான். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைனு. பிடிச்சிருந்தா இதுவும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் ஓப்பன் பண்ணி காட்டினேன்
இந்த காதலை பொறுத்த வரைக்கும்
பாருங்கள். அடுத்து பாருங்கள், பிரேஸ்லெட் சிம்பிளாக அழகாக ஸ்டைலு ஸ்டைலிஷாக போட்டுக்கலாம்.
சுகமே இருக்கு. உண்மையை சொல்லு.
நான் ஃபஸ்ட் டைம் வீடியோ போகிறதுனால கொஞ்சம் திக்குது. இது பாருங்கள்,
முஸ்லீம் பையனா?
செம லுக்கு, ஜென்ஸுக்கெலாம் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அடுத்து எல்லாத்த விட சூப்பரான ஒரு டிசைன் பாருங்கள், கோல்டு ஃபினிஷிங்க. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
அது சரி.
இந்த டாலர் வந்து இது வந்து ஐமோன், ஓகேங்களா?
அவன் தெரியாத
இது ஒரு டிசைன் இருக்குது. அப்புறம் அடுத்து பாருங்க, இது வந்து நான் போட்டு காட்டினேன் பார்த்தீங்களா, போன வாரம் போட்டிருந்த ஓம் டாலர். இது வந்து ஐமோனுங்க. இது ஐமோனு, சூப்பராக இருக்கும் ஓம் டாலர். இந்த செயினுக்கு இது மேட்ச் சூப்பராக இருக்கு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு தாமரைப்பூ டாலர் ஒன்றா இருக்குது பாருங்க. இந்த டாலர் எல்லாமே ஐமோனு தாங்க. டாலர் எல்லாமே ஐமோனு தான். இந்த செயின் பாருங்க, லாங் செயின் தான்.
இந்த ரெண்டு டாலருக்கு ஓம் டாலர் வந்து சின்ன டாலரும் இருக்குதுங்க அவங்கக்கிட்ட. சின்ன டாலரும் இருக்குது, இதை விட பெரிய டாலரும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இதை இது மட்டும் கலெக்ஷன் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. நான் தான் அவங்க வீட்டிலேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி கம்மியாக அளவாக எடுத்துகிட்டு வந்தேன். நிறைய கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. கல்யாண வளையல் வச்சுருக்காங்க. அப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் வச்சுருக்காங்க. ஜுவல்ஸில் வந்து கம்மல்லேருந்து வளையல், கவரிங் வளையல்லேருந்து எல்லாமே சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லாமே பெங்களூர் கலெக்ஷன் தான். சூப்பராக இருக்குது, டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Okay, bye.